எப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. உட்காரு கண்ணு, மெதுவா உட்காருன்னு. ஏ பத்திரளி, ஏட்டி இந்த பிள்ளைக்கு சூசு கீசு அரைச்சி கொடு ஏட்டி.
எப்ப என்ன உடுப்பா, எனக்கு ஒண்ணு இல்லப்பா, நான் நல்ல ஐட்டம்பா.
இரிகண்ணு உட்காரு, இரு இரு, நல்லா ஆனா போதும். அப்பா பைசா பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு கொண்டு கொடுக்கேன்? உனக்கு சரியாயிட்டா போதும்.
எப்பா அவளுக்கு சரியாகாம இருந்தாதான்ப்பா நல்லது. அப்பந்தான் நீ கேட்டதெல்லாம் வாங்கி வாங்கி தார.
ஏ கண்ணு, போய் வாயை கழுவு. என்ன பேச்சு இது? அப்படி சொல்லக்கூடாது பத்துக்கோ. உ- உடம்பு சரியில்லாம இருந்தா சரியாகாம இருந்ததுதான் நல்லதுங்க. என்ன கண்ணு நீ?
ஏடி சும்மா இருடி.
நீ பொத்து, ரொம்ப நடிக்காத. அப்பாட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அவன் நல்லா தான் இருக்கா, அவன் நடிச்சிட்டு கிடக்கா. உங்களுக்கு அவளை பற்றி தெரியாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் பேய் பிடிச்சாப்புல ஒருக்க நடிச்சா. இவன் நடிப்புப்பா, காரியாவன்னா எல்லாம் செய்வா.
என் கண்ணுல தயவு செஞ்சு சண்டை போட்டுறாதியோ. உங்க அம்மாக்காரி எங்க? ஏ பத்திராளி, ஏடி சூசு கிசு அரைச்சு கொடுப்பான்னு பார்த்தா எங்க போய் கிடக்கான்னு தெரியலையே. பத்து, ஏ பத்துமா, இப்ப இந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு சண்டைக்கு வேற வருவா. எப்படியாவது சமாளிச்சு எடுத்து கொண்டு போனாதான் கொள்ளும். பத்து.
ஏம்மா
ம் என்ன கிட்ட வந்து உட்காந்துருக்கா? பேசி பேசி வாயில எல்லாம் உண்மையை வாங்கிடுவாளோ? என்னடி என்னைய பார்த்துட்டு இருக்க?
ஏடி அக்கா, எப்பவும் நடிக்க மாதிரி தானே இன்னைக்கு நடிச்சு ஆசுபத்திரியில் போய் உட்காந்துருந்த. ஆ வசமாக கொண்டு இருபத்தையாயிரம் ரூபா கொண்டு போட வச்சிட்டியேட்டி. என்னெல்லாம் வாங்கியிருக்கலாம். ம் ஒன்னால இன்னைக்கு வீட்டில் ஒரு அடி உண்டு அம்மைக்கு அப்பாவுக்கு.
ஈ குச்சி தயவு செஞ்சு சும்மா இரு, சலம்பாதட்டி.
இவ எங்க போய் தொலைஞ்சா? நான் வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன், ஆளையே காணும். இவளுக்கு இதே ஒரு சுவாலியா போச்சு. பெரிய வீராப்பு இதுல வந்தா, வீராப்பு இதுல வந்து ஊர் சுத்ததுக்கு தெரியாளா? வரட்டு இன்னைக்கு. நானும் பாவம் பைசாவை கொண்டு அங்க கொண்டு போட்டிருக்கோமா, கொஞ்சம் அமைதியா பேசலான்னு பார்த்தா இவ சண்டைக்கு வர்றதுக்குன்னே இருக்கா. ஏ பத்திராளி, எடி.
ஏடி அம்மையும் அப்பையும் சண்டை போடுவாங்களோ?
என்னத்தையும் போடட்டி, எனக்கு என்னப்பா.
மருமவளே, என் மருமவளே, உள்ள என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? கதவை சாத்தி போட்டுட்டு. சரி வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் காப்பி போட்டு தான் மருமவளே.
சரிங்க அத்தை. எத்த மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு வைக்கணும்?
உள்ள என்னத்த பண்ணிட்டு இருக்க?
வீடு தடிச்சிட்டு இருக்கேன் அத்தை, இப்ப வாரே.
சரி மருமவளே, இந்த பிரிச்சில மீன் இருக்குவே, எடுத்து குழம்பு வச்சு பொரிச்சிரு. பத்து நிமிஷத்துல சோறு தாயா பசிக்குவே. அப்புறம் சாயங்காலத்துக்கு நல்லி எடுத்து கொஞ்சம் சூப்பு போட்டு தான் மருமவளே, சளி தொண்டைய பிடிக்கவே.
இவளுக்கு என்ன வாழ்வு, மருமம் அவிச்சு கொட்டுக்கா. நமக்கு வந்துருக்கால இருக்கவனையும் இழுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு. ம் யார என்னத்தன்னு சொல்ல, நம்ம நேரம் அப்படி.
அம்மா அம்மா
எடி உன் மவளை பாரு அழுதுகிட்டு வாமான்னு வாரா பாரு.
எங்கடி மொட்டை மவள? என்னம்மா ஏன் மாப்பிள்ளை கூட சண்டை போட்டியா? வா உட்காரு. மருமகளே, நம்ம மவ வந்திருக்கா பாரு. காப்பி கூட ஒரு கப்பு போட்டு இல்ல இல்ல சூசு போட்டு எடுத்துட்டு வா மருமகளே.
ஏமட்டி அழுதுகிட்டு வர?
என்னம்மா மாப்பிள்ளை அடிச்சாரா? சண்டையா போட்ட? அம்மா மூணு மாசம் ஆச்சு கல்யாணம் ஆகி, என்ன கொடுமைப்படுத்துகாவம்மா.
கொடுமை படுத்து எடி இவ்வளவு வீட்டுல தான் கட்டி கொடுத்துருக்கா. மற்றவனுக்கு மவனுக்கு தானே நல்ல குடும்பம் தானே டி. ஏ கொடுமை என்ன கொடுமை படுத்துவானுவா? பொம்பளை பிள்ளைல கொடுமை பைசா பைசா கேட்கணும்ல. என்னாச்சு
என்னாச்சு கண்ணு? இல்லம்மா, காலையில ஏழு மணிக்கே எந்திரிக்க சொல்லுதாவம்மா என்ன. மொத ஒரு மாசம் ஒண்ணுமே சொல்லல, இப்ப ஏழு மணிக்கே எந்திரிச்சு காபி போட சொல்லுதாவம்மா. பாத்திரம் கிடந்தா கழுவி வைக்க சொல்லுதாவ, வீடெல்லாம் தூக்க சொல்லுதாவம்மா.
அட பாதோட்டி வீட என் மருமவளா போன பாத்திரம் கழுவி வீட தானே தூக்கணும்.
இந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்துதாவலாங்கும். என் பிள்ளைய நான் தங்க தட்டுல மட்டும்தான் வைக்கல, அப்படி பாத்துக்கிட்டேன். எங்க உன் மாமி அவளை புடிச்சு அடைச்சி போட சொல்லுவோம். மாமியார் போன மரதாட்டி. அது கூட பரவாயில்லம்மா, எனக்கு திங்க மட்டும்தானே தெரியும். நான் வீட்டுல என்னைக்காவது சோறு பொங்கிருக்கேனாமா? என்னைய குழம்பு வைக்க சொல்லுங்க அம்மா. நான் தெரியாதுன்னு சொன்னாலும் அத்தை சொல்லி தரேன் நீ குழம்பு வை, அத்தை சொல்லி தரேன் நீ குழம்பு வைன்னு சொல்லிக்கிட்டே இருங்க அம்மா. எனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம், டைவர்ஸ் தான் வேணும். ஆமா, என் பிள்ளைக்கு திங்க மட்டும் தானே தெரியும், குழம்பு வைக்க சொல்லுது அவளா. சொன்னாப்புல டைவர்ஸை எழுதி கொடுத்துருவான் கண்ணு, நீ அழாதடி தங்கம். மருமவளே, என் மருமவளே, நான் மொவா வந்திருக்கா ஜூஸ் எடுத்துட்டு வா, நீ சீக்கிரம் வாரியா இல்ல என்ன நடக்குன்னு தெரியாது, வா மருமவளே. நான் ஒரு நிமிஷம் இருங்க, தேங்க குப்பையா கிடக்கு அள்ளி போட்டுட்டு எடுத்துட்டு வந்துருதே. மதி கேளா வாரு, குப்பையெல்லாம் ரெண்டாவது என் மோவா அழுதுட்டு வந்திருக்கா, ஜூஸ் எடுத்துட்டு வாரியா இல்ல வாடி சீக்கிரம்.
எடி எடி நீ பயங்கரமான ஆளா இருக்கா. மவளை வாரி அடிச்சுட்டு வீட தூக்க சொன்ன உடனே கடந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்கங்க. உன் மருமகளை மட்டும் பாடா படிச்சிருக்கா. எடி ஒன்றை பிடிச்சி சேல் அடைச்சு போட்டுருவேன்.
எங்க போனாரு? எடி ஏ இளையர மூத்தவள, எடி
வந்துட்டியாம்மா? அப்பா அங்க ஒன்னதான் தேடி வெளியே போச்சு.
ஏன் பாவி மக்க போயிட்டாரா? இப்பதானே வந்தியோ, ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில நிக்க விடுதுவாளா? எங்க போனாருன்னு தெரியலையே, வந்து கிடந்து ஆடு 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 வர. ஏடி என் மூத்தவள, என் வாம உனக்கு உப்ப பரவாயில்லையே, எப்படி உங்க அள்ளி கொண்டு தட்டிக்கிட்டு ஒன்னால வீட்டுல கொலையே உள்ள போ உபத்துக்கோ. நான் என்னம்மா செய்வேன், கல்யாணம் ஆயிட்டு உனக்கு வாம. ஆமா, அன்னைக்கு என்ன நடந்து விட்டி? அதனால உனக்கு கல்யாணம் ஆச்சு. அன்னைக்கு என்ன நடந்தது நீ சொல்லு. அன்னைக்கு எங்கட்டி போன?
என் கண்ணு உங்க அம்மா வந்துட்டாளே எப்படி?
ஐயோ வந்துட்டேன். ஏங்க நான் எப்பவுமே வந்துட்டேன், நீ எங்க போனேரு? எம்மாடி தப்பிச்சோம். என்ன அம்மா இதை புடிச்சு வச்சு தொங்கிக்கிட்டே இருக்கா? எப்பா எப்பா அம்மா என்ன இது அம்மன் உம்மனு? ஏங்க ஒண்ணு இல்ல, உங்க புள்ளைய போய் பாடுன்னு தான் சொல்லி கிடந்தீங்களா உட்கார்ந்துருக்கிறது. ஒரு பேர் படுக்க சொல்லுங்க.
என் கண்ணு உள்ள போய் படு.
எம்மாடி அப்படியே உள்ள பேரும் அமைதியா பேசுகாரு.
ஏட்டி அதான் சொல்லி இவ்வளோ உள்ள போய் படுக்க வேண்டியதானே, நடிச்சுக்கிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
எனக்கு தூக்கம் வந்தா நான் போய் தூங்குவேன். நீ சோப்பால காலை நீட்டி இடம் முடிக்கிறதுன்னு நடிக்க பேசாம ஈரியன் சோழியை பார்த்துட்டு.
சரிட்டி அக்கா அது இருக்கட்டும். ஏட்டி அப்பாட்ட ரெண்டு பனானா கேக்கு வாங்கி கேளுட்டி. இப்போ உனக்கு களியலே இல்லை, என்ன கேட்டாலும் வாங்கி தரும். ஏட்டி அக்கா ரெண்டே ரெண்டு பனானா கேக்கு மட்டும் வாங்கி கேளுட்டிட்றம்மு.
போட்டி பைத்தியாரி.
அந்த பயம் இருக்கணும். அவ அவளுக்கு வந்த அரட்டா அடுத்தாளுக்கு வந்தா தொக்காளி சட்டினி தொக்காளி. உங்க மொவளை உங்க பிள்ளைய மட்டும் நல்ல வக்க நக்கனை ஏற்றி விடுக்கல, அவன் மருமகளை மட்டும் எப்படி வேலை வாங்குதா?
இந்த மொட்டைக்கு என்ன வண்டி? நம்ம குடும்பத்துல உள்ள விஷயத்தை அவ வந்து கேட்டுக்கிட்டு போறா. சும்மா இருமா, அவைய சொல்லதெல்லாம் பார்த்தா உன்னை பிடிச்சு அடைச்சு போட்டுருவாங்க. பேசாம இரு.
இந்த கீதாவை நான் விட மாட்டேன். என்ன எப்படி அசிங்கப்படுத்தி விட்டா? உண்மையை சொல்லிச்சுன்னா மௌனை கூட்டிட்டு போனேன். வேலையில போனவ சின்ன பிள்ளைகளுக்கிட்ட நான் அசிங்கப்படுத்தி விட்டுட்டால. பத்திராளி கூப்பிட்டு இருக்கல்ல, அங்கே போய் இந்த போனை போட்டு இந்த கீழக்கு நாலு கெட்ட கெட்ட வார்த்தையில அறுப்பு கொடுத்தா எனக்கு மனசாரும். ஓ பிள்ளைய பார்த்து குறை சொல்லி இருக்கேன்னு சொல்லி என்ன சண்டைக்கு வரல. பேயில போனவா ஆச்சி ஆச்சி என் கூட வரட்டு இனிமேல்.
ஏச்சி மொட்டாச்சி எதுக்கு அழுதுட்டு வரிய?
வள்ளி, இந்த ஊர்ல எவ்வளவு மான மரியாதையா வாண்டேன். இந்த பீதா சி கீதா இருக்கல்லாட்டி எனக்கு கேவலப்படுத்தி விட்டாட்டி.
என்னது சொல்லுதிய? ஏன் என்ன செஞ்சா?
ஒன்றும் இல்லை, அவளே என்ன அசிங்கப்படுத்தி விட்டான்னு சொல்லிக்க, அதை ஒன்று சொல்லி நான் மறுபடியும் அசிங்கப்படக்கா போட்டி. உங்க பிள்ளைகள ஒழுங்கா வளர்க்க தெரியல, அவளை வளர்ப்பு ஒழுங்கா இல்லை, என்னட்ட சண்டைக்கு வர சீமாட்டி வரட்டு இனிமேல் தள்ளி போட்டி.
ஐயய்யே ஏச்சி
ஆச்சி போன அடுத்த வீட்டு அடுப்பாங்க அதுக்குள்ள போட்டியலா எவ்வளோ வாச்சி நீங்க பின்னாடி வரணும்.
என்னத்துக்கு இது? ஆச்சி போனா அடுப்பாங்கிறக்குள்ளு நமக்கு என்ன பாவம் அழுதுட்டு போறாவள்னு கேட்டா பதில சொல்லலை. சரி போவோம் வீட்டுக்கு.
பத்ராளி எடி வீட்டிலே இருக்கியா பத்ராளி?
ஐயோ அவர் வேற படுத்து கிடக்காரு. இந்த ஆச்சி வேற சத்தம் போடுதாவல. இடி இடி, இந்த ஆச்சி கொஞ்சம் நிப்பாட்டி சொல்லு, நான் வாரேன்னு சொல்லு. ஏம்மா நீ அங்க தானம்மா போற? நின்னுட்டு இருக்க நீ ஓடி போய் சொல்றதுக்கு இல்லாம இங்க உட்கார்ந்திருக்க எங்களை போய் சொல்ல சொல்லுத.
எடி பத்ராளி
இவ்வளவு ஓடி கடந்து கத்திக்கிட்டே இருக்கவள்த வாரே ஆச்சி.
எடி ஏ பஞ்சாரி ஆச்சி அனாதையா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்டி போய் கிடக்க பத்ராளி? ஊ
ஐயா ஏச்சி ஏச்சி நான் வந்துட்டேன், சத்தம் போடாதியோ.
எடி அந்த ஒண்ணுக்கு ஆகாத கீழே நான் அரைச்சு கிழிச்சு போட்டாட்டி மனுஷியா வரல.
அப்படியா? என்ன சொன்ன ஆச்சி? பிள்ளைய கொண்டு நிப்பாட்டி விட்டுக்க வேண்டியதானே, மத்தவளையும் கூட்டிட்டு போறல எப்படி?
மற்றவளை கூட்டிட்டு போனேன் மனுஷியாட்டி நீ எல்லாம். நீ போனா பின்னாடி அந்த பிள்ளை ஓடிட்டுடி. சரி இந்த பையன் தானே இருக்கா, கூட்டிட்டு போய் மாவனை பற்றி சொல்லுவேன். அந்த வேலையில போன சீமாட்டி வாயில அசிங்க அசிங்கமா வருவேன். என்ன அரைச்சு கிழிச்சு போன அனுப்பிட்டாட்டி வரட்டின்னு வாச்சி வாச்சி நீ பின்னாடியே எனக்கு மனசு தாங்கவே மாட்டுக்கிட்டி பத்ராளி.
சரி ஆச்சி, போட்டாச்சி. அவளை நான் கூப்பிட்டு வச்சு நாலு அறுப்பு கொடுக்கேன். உங்களுக்கு தான் தெரியும்ல மவனை சொன்ன கோவம் வரும்னு. பின்ன நான் வந்திருக்க கூடாதுதான். வேற என்ன செய்யுதுக்கு? இப்பவுமே நேரம் ஆகி போச்சு. அவங்க அவரை சமாளிச்சு எடுத்து இப்படியே வச்சிருக்கேன். இருக்கட்டும், நான் போன் போட்டு நிக்கிட்ட நாலு அறுப்பு கொடுக்கேன். பிரியா விடுங்க.
ஆமாட்டி, பிரியா பிரியதர்ஷினி பிரியங்கா எல்லாமே விடுங்க. வாட்டி மனசு ஏற்றுக்கவே மாட்டிக்கிட்டு இவ யாசு அளவுக்கு காய் போட்டு நின்னா இருக்கு. நீ போன போட்டுட்டி, நீ போன போட்டு அருப்பு கொடு, நாலு கெட்ட வார்த்தை சேர்த்து போட்டு குடிட்டி, நான் அது கேட்கணும் என் காதால. எடி போன வருட்டி, நீ இல்லாட்டி போன் பண்ண அவ போன் போடுவாள், யாருன்னு வரு.
கீதாக்கு காது கேட்டுட்டு போல இருக்குது. யாருன்னு பாப்போம். ஹலோ, யாரு? இந்த பக்கம் பத்ராளி, அந்த பக்கம் யாரு? ஹலோ சம்மந்தி, நான் தான் மாப்பிள்ளைக்கு அம்மா. இந்த இன்விடேஷன் அடிக்கணும், நீங்க வருவேலா வீட்டுக்கு ஒரு ஆளு மாடல் பார்க்கறதுக்கு? இன்விடேஷனா? இன்விடேஷன் என்னதாச்சு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இன்விடேஷனுக்கு மாடல் பாப்போம் பாப்போம். யாச்சி, இன்விடேஷன் என்னது?
இனிப்பிட்டேஷனா? இனிப்பு டேஷ எடி ஏதோ இனிப்பு பண்றேன்னு நினைக்கேன். ஏதோ பேக்கரியில் நிப்பா போல இருக்கு, என்ன வேணும்னு கேப்பா. நல்ல வழக்குன்னு சொல்லி விட்டுட்டி.
சம்மந்தி, இன்விடேஷன் இல்ல, இன்விடேஷன், இன்விடேஷன் அழைப்பிதழ், திருமண அழைப்பிதழ். அதுதான் இன்விடேஷன். இன்விடேஷன் எனக்கு தெரியும், திருமண அழைப்பிதழ் தானே. மாடல் பார்க்கணுமோ? சாயங்காலம் போல வரட்டுமா அப்ப நாங்க? ஆ சரிங்க சம்மந்தி, அதை சொன்னதுக்கு தான் போன போட்டேன், வைக்கட்டுமா? சரி சரி சரி, நான் சாயங்காலம் போல நானே மாப்பிள்ளை வரேன். சரி, ரொம்ப நன்றி, வைக்க வைக்க.
ஏடி என்ன இது? ஏடி நல்ல விலை கொண்டு தான் வாங்க சொல்லி வைக்கணும் வச்சுட்டேன். கொஞ்சம் கூடுதல் விலைக்கு வாங்க சொல்லியிருக்கலாம்ல.
போங்காச்சி, இன்விடேஷன் அழைப்பதில்லை, திருமண அழைப்பிதழா. அது இங்கிலீஷ்ல இன்விடேஷன் சொல்லுவோம் போல, நமக்கு என்னத்த அளவு தெரியும். இங்க பாருங்க, இதே போலதான் இவ அது யாரு நம்ம மூக்கம்மா இருக்கல்ல, அவன் அவளுக்கு மாப்பிள்ளை பத்திருக்காச்சி. பார்த்தை தான் பார்த்தா நல்லா விசாரிச்சிருக்கலாம்ல. மாப்பிள்ளை எங்க வேலை பார்க்கறன்னு கேட்டிருக்கா. மாப்பிள்ளை விட்டாலும் அதுல ஆறு பேர் ஆறு பேர்ல வேலை பார்க்கன்னு சொல்லியிருக்காவ.
ஆறு பேர் கப்பல் வேலை, ஆறு பேர் நல்ல வேலை இல்லாட்டி நல்ல சம்பளம் முடிஞ்சா எப்படி?
சம்மந்தம் முடியும் போலதான். ஆறு பேர்னு சொன்னா இது போல கப்பல் நினைச்சுக்கிட்டு விசாரிச்சிருக்காவ ஆறு பேர்ல போய். கடைசி பார்த்தா அது ஆறு பேர் இல்ல, ஆறு பார் ஒயின் ஷாப்பு, ஆறு பார்ல வேலை பார்த்திருக்கான்.
ஏ பாவி மக்க மனுஷ பய மக்களை பாரு. அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்னத்தாவதுக்கு பார்ல வேலை பார்க்கக்கூடியவன் அவன் நல்ல டீசெண்டா இருக்கட்டும் ஆறு பார் ஆறு பார்னு சொல்லியிருக்கான். இதுவ கப்பல் துறமுகத்துல வேலை பார்க்கணுன்ட்டு கெட்டி வைக்கலான்னு விசாரிக்கும் போது இப்படி ஆயிருக்குது. கடைசி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு ஆனா இருக்காத வீட்டுக்குள்ள. ஐயோ, நல்லா விசாரிச்சு எடுத்து சம்மந்தத்தை பண்ணணும். என்ன செய்யதுக்கு, நம்ம நல்லா தான் விசாரிக்கோம், தலையெழுத்துப்படி அமையட்டும்னு விட்டுற வேண்டியதான்.
ஆமாடி சரி இருக்கட்டு, எங்களை போன போட்டுட்டி. ஏட்டி சீமாட்டி கீதா வாமைக்கு தான் போன போட்டு அருப்பு கூட எனக்கு மறந்துட்டியாட்டி. அவ்வளோ யாசுடி, அப்போ தாண்டி ஜோர தண்ணி உள்ள இறங்கும்.
ஏச்சி அவர் இங்க இருக்காரு பத்துக்கோங்க. இப்ப நான் ஏச ஆரம்பிச்சு சண்டை பெருத்துட்டுனா குரல் பெருசாயிரும். அப்புறம் அவர் உள்ள படுத்திருக்கவர் வெளியே வந்து என்னையா இருப்பார், உங்களே இன்னும் நல்லா அறுத்துக்கிளிப்பாரு. அதுக்கு தான் சொல்லி கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்ப நீ வா, இப்பவே வந்து அவளை அருப்பு கொடு.
ஐயா ஏச்சி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஆச்சி, அவர் இருக்காரு, திடீர்னு முழிச்சு வந்தாருன்னா அவ்வளவுதான்.
ஏட்டி உங்களுக்கெல்லாம் ஒண்ணுன்னு நான் ஓடி செடி வரமில்லாட்டி அவன் என்ன அரைச்சி கிழிச்சிருக்க, நீங்க பேசாம இருக்குங்க.
ஐயே ஐயே இது என்ன? சரி நீங்க வாங்க, நான் என்ன அவர்கிட்ட நாலு வார்த்தை கேட்டுட்டு வரேன். அவர் முழிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு ஓடி வந்துருவோம். ஏந்திங்க விடமாட்டாவ போல இருக்குவே. எம்மா.